Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுற, தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமை ஒரு ஆபத்தான நாள். அன்று என்ன ஆபத்தான நாள்னா, சனி பயிற்சியானது 2025 நடக்க போகுது. இந்த சனி பயிற்சி நடக்கிறதுனால இந்த மார்ச் 29ஆம் தேதி முதல் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கடினமான காலமானது தொடங்க போகுது. அந்த கடினமான காலம் எப்படி தொடங்கும், அதில் எப்படி நீங்கள் சர்வே பண்ணும் அப்படிங்கிற எச்சரிக்கையான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த 5 ராசியில் உங்கள் ராசி இருந்ததுன்னா என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சனி பயிற்சினாவே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனி ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஆட்டி வைப்பார். சனி நினைச்சார்னா ஒருவருக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாரு, அதே சமயம் சனி நினைச்சார்னா ஒருவருக்கு ஆப்பையும் வந்து கொடுப்பாரு. அதனால் சனி பயிற்சினாவே எல்லாருக்குமே பயம் வந்துடும். இப்போ சனி பயிற்சி நடக்க போகுது. இந்த சனி பயிற்சி மார்ச் 29ஆம் தேதியில வந்து 5 ராசிக்காரங்களுக்கு கடினமான காலத்தை தொடங்குற மாதிரி வந்திருக்கு. அந்த 5 ராசிக்காரங்க யாரு, என்ன மாதிரியான கடினமான காலம் தொடங்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஜோதிடத்தில் குறிப்பிடப்படக்கூடிய நவக்கிரகங்களில் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா சனி பகவான் என்று சொல்லலாம். கர்மகாரகன் என அழைக்கப்படக்கூடிய இவர் மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சியாக போறாரு. இப்படி பயிற்சியாகக்கூடிய இந்த சனி பயிற்சி காரணமாக எல்லா ராசிக்காரங்களுக்கும் சனி பார்வை, சனி சாதகமற்ற நிழலாக வந்து ஏற்படும். அதாவது சனியுடைய சாதகமற்ற இடத்துல அமர்றதெல்லாம் ஏற்படும். அதனால் சில ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் போன்றவற்றை கண்டிப்பாக வந்து தெரிந்து கொள்வது அவசியம். ஆக்சுவலி ஜோதிடத்தில் மிக உன்னிப்பாக கவனிக்கப்படப்படுவது இந்த சனி பயிற்சி தான். இவர் மற்ற கிரகங்களை விட ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம் சஞ்சரிக்கக்கூடியவர். அதாவது ஒவ்வொரு ராசிலையும் 2.5 ஆண்டுகள் தங்குவார். இதனால் இவரை மந்தன் என அழைக்கப்படும். சனி நுழையக்கூடிய ராசி அதற்கு முன் மற்றும் பின் உள்ள ராசிகளுக்கு ஏழரை சனி பாதிக்கும். சனியுடைய அமைப்பு மற்றும் சாதகமற்ற பலன்கள் எந்தெந்த ராசிகளை அதிகமாக பாதிக்கும், அந்த அதிகமாக பாதிக்கிறதுனால குடும்ப விவகாரம், நிதி இழப்பு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி கூட சில ராசிகளுக்கு இருக்கு. அதெல்லாம் எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த ராசிக்கு சனியுடைய பயிற்சி தாக்கம் பயங்கரமாக இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து அந்த 5 ராசிக்காரங்க யாருங்கிறத பார்த்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த சனி பயிற்சியில் இந்த 5 ராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க ஜாக்கிரதையாக இருக்குன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மேச ராசிக்காரங்களுக்கு அப்படி என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க அப்படி என்ன ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சனி பயிற்சி காரணமாக மேச ராசிக்காரங்க உங்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் நிலையாக இப்போ வரப்போகுது. அப்போனா விரய சனி தொடங்க இருக்குது. இதனால் உங்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியாக சில சிக்கல்களும் நிதி இழப்பு அல்லது வருவாய் குறைதல் போன்ற கடினமான சூழல் உருவாகும். ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில் உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து சரியாக வேலைகளை செய்து முடிக்கணும். உங்கள் ராசிக்கு குருவுடைய ஆதரவு இருக்கிறதுனால வேலையை சரியாக திட்டமிட்டிங்கன்னா வெற்றியானது கிடைக்கும். ஆனால் ஏழரை சனி என்பதால் எந்த ஒரு விஷயத்திலையும் மனக்கவலை, நிதிநிலை தொடர்பான சிக்கல்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. வீண் விரைய ஏற்படும். அதே போல் உடல்நல பிரச்சனைகள், குடும்ப தேவைகள் போன்றவற்றால் செலவுகள் அதிகரிப்பதை தடுக்க முடியாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இந்த சனி பயிற்சியில் செயல்படணும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனியுடைய இந்த ராசி மாற்றத்தினால் அஷ்டாஷ்டம சனியானது தொடங்க போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பல சவால்களை இனி நீங்கள் சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இனிமே தான் எதிர்கொள்ள போகிறீங்க. குடும்ப வாழ்க்கையில் தயவு செய்து இந்த சனி பயிற்சியில் ஈகோவை விடுத்து குடும்ப உறுப்பினர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இல்லையெனில் அலுவலக சூழல் கடினமானதாக மாறும். எந்த ஒரு முடிவெடுப்பதிலும் புத்திசாலித்தனமாக செயல்படணும். புதிய வேலைக்கு மாறுவதில் சிக்கல்கள் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைப்பதில் தடை ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை முடிப்பதில் உடல்நலம் சாதகமற்றதாக இருக்கும். அதே போல் தடை தாமதத்திற்கு பின்னரே எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களை ஆட்டி வைக்கும், கவனமாக இருங்க. அப்புறம் எந்த ராசிக்கு எச்சரிக்கைனா தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி தொடங்க இருக்கு. ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் சனி நுழையிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதளவில் எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும். பிறருடைய ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. தவறான செயல்கள் எதிர்மறையான சிந்தையிலிருந்து விலகி இருக்க கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு மற்றும் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கணும். மெயினாக நீங்கள் பிறரை அனுசரித்து செல்லணும். எந்த அளவுக்கு மற்றவங்களை அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும் அப்படின்ட்டு அசால்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை ரொம்பவே படுகுழிக்கு தள்ளிவிடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பண்ணுங்க. எதிர்மறையாக ஒரு சிந்தனை வருதா உடனே அதிலிருந்து விலகிருங்க. அதுக்குள்ளே போய் போய் ரொம்ப நீங்களே வந்து மாட்டிக்காதீங்க. ரொம்ப அனுசரித்து செல்ல வேண்டியது இந்த டைம் வந்து நல்லது. அப்புறம் எந்த ராசிக்கு எச்சரிக்கைனா கும்பம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் உங்கள் கும்ப ராசியை விட்டு மீன ராசியில் பிரவேசிக்க இருக்கிறாரு. இது ஏழரை சனியுடைய கடைசி பகுதியாக அடுத்த 2.5 ஆண்டு காலம் பாத சனியாக பாதிப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த காலத்தில் கும்பராசியை சேர்ந்தவங்க பல விதத்தில் அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. நீங்கள் செய்து வரக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத நிலை இருக்கும். பல நேரங்களில் நஷ்டம் ஏற்படக்கூடும். கடந்த 5 ஆண்டுகளாக ஏழரை சனியுடைய தாக்கத்தின் மூலம் ஓரளவு அனுபவம் இப்போ கிடைத்திருக்கும். அதன் மூலம் கடைசி காலகட்ட சனியில் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சமாளிக்கிறது ஓரளவு முடியும். எந்த வேலையிலையும் சிந்தனையோடு செயல்பட்டால் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்கு சிந்தனையில் வந்து கவனம் செலுத்துங்க. அதாவது எந்த வேலை செய்தாலும் சிந்தனையுடைய செயல்பாட்டில் அதிக கவனம் செலுத்துங்க. அதுதான் உங்கள் முன்னேற்றத்திற்கு வாய்ப்புண்டு என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக எந்த ராசிக்கு சனி ஆட்டம்னா மீன ராசிக்கு. மீன ராசிக்காரங்க உங்களுக்கு ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் நுழையிறாரு. இது ஏழரை சனியுடைய இரண்டாம் பகுதியாக வரப்போகுது. மிக கடினமான ஜென்ம சனி காலம் இப்போதான் உங்களுக்கு தொடங்குது. இதனால் பயப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். உங்கள் வாழ்க்கையை சீராக கொண்டு செல்ல உங்களுடைய சொல் செயலில் நிதானமும் கவனமும் தேவை. முக்கிய முடிவுகள் எடுப்பதில் அதிக கவனம் செயல்படணும். இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள், சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். எதிர்பாராத நிதி இழப்பு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். துணையை அனுசரித்து செல்லணும். பணியிடத்துலையும் தொழில் வாழ்க்கையிலையும் சவால்கள் அதிகரிக்கும். இந்த சனி பயிற்சியில் மிக கவனமாக முடிவெடுக்கணும், செயல்படணும். அப்படி செய்தாதான் வெற்றி உங்களை தேடி வரும். இல்லைனா வெற்றி உங்களை தேடி வருவது ரொம்ப ரேரு. இதுதாங்க சனி பயிற்சியில் எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 5 ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி ஆட்டி வைக்கிறதுனால சனி பயிற்சியில் பரிகாரம் நீங்கள் செய்யணும். சனி பகவானால் கடினமான பலன்கள் பெறக்கூடிய ராசியை சேர்ந்த நீங்கள் சனியின் அசுப பலன்களிலிருந்து நிவாரணம் பெற நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை தோறும் செய்யுங்க. சனிக்கிழமையில அருகில் உள்ள அனுமன் இல்லைனா விநாயகர் ஆலயத்திற்கு சென்று இந்த 2 கடவுளை வழிபாடு செய்து வாங்க. ஏழை எளியவர்களுக்கு இந்த நாளை உணவு தானம் செய்யுங்க. அடிப்படை பொருட்களை தானம் கொடுங்க. சனிக்கிழமையில மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகள் செய்யுங்க. அப்புறம் இதே சனிக்கிழமை இதெல்லாம் செய்துட்டு அனுமன் சாலிசா சிவ மந்திரத்தை உச்சரிங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா சனியுடைய அதிக பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதனால் அதிக பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்புவதற்கு இந்த பரிகாரங்கள்லாம் வந்து செய்து பலன் பெறுங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசிக்கு என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.